Tamil நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to AI Tech Tamilan channel. So நம்ம இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இந்த நீங்கள் எல்லாரும் சாட் GPT use பண்ணியிருப்பீங்க, இல்லை வந்து கூகுள் ஜெமினி யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டதும் உங்களுக்கு ஆன்சர் கொடுக்குது. அது வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் வந்து ரெண்டு சொல்கிறாங்க. ஒன்று வந்து இன்ஃபரன்சிங், அதுக்கப்புறம் ட்ரைனிங் அண்ட் இன்ஃபரன்சிங். அந்த மாடல்னு ஒன்று கிரியேட் பண்ணுவாங்க. அந்த மாடல் பேர் அது வந்து மிஷின் லேர்னிங் மாடலு. அது பேர் வந்து LLMs, large language model அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் வந்து ஃபண்டமெண்டலாக எப்படி ஒர்க் பண்ணுது, என்ன பண்ணுறாங்க அதை வேலை செய்யறதுக்கு அப்படின்றதான் நம்ம பார்க்க போகிறோம். AI வந்து நம்ம உலகத்தில் வந்து இன்னும் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதனால் வந்து இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சால் அது எப்படி யூஸ் பண்ணுறது, எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ முதல்ல வந்து நான் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஆன்ஜி கார்பாத்திக்கு, அதுக்கப்புறம் வந்து 3 Blue 1 Brown, இது வந்து ஒரு video channel, YouTube video channel. இவங்க ரெண்டு பேரும் பயோனியர்ஸ் ஆக்சுவலாக இதில் இந்த LLMsன்னு சொல்கிற இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடலில் இவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு வந்து thanks சொல்கிறேன் நான். அவங்களோட சம் ஆஃப் the visualisation என்னோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன் இதில். ஸோ நம்ம என்ன கவர் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து LLMs அப்படின்னு சொன்னால், LLMs அப்படின்னா லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் அப்படின்னு. அது வந்து ஒரு மிஷின் லேர்னிங் மாடல். அந்த மாடல் வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து ஒரு அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஸோ எக்ஸ்பிளைன் பண்ணோம், ஈஸியாக எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஸ்கூலுக்கு வந்து ஒரு பையன் போகிறான். பையன் போனால் வந்து அவன் வந்து அவனுக்கு வந்து டீச்சர் கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி வந்து அந்த ட்ரைனிங்ன்றது அந்த மாடலுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கற்றுக் கொடுக்குறது அந்த மாடல். அதுக்கப்புறம் இன்ஃபரன்சிங் அப்படின்றது அந்த மாடல் கிட்ட இருந்து கொஷின் கேட்டு நம்ம ஆன்சர் வர வைக்கிறது, அதுதான் வந்து இன்ஃபரன்சிங். அப்புறம் எப்படி வந்து இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல் சொல்கிறாங்களா, அந்த மெஷின் லேர்னிங் மாடல் அது வந்து எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்க, அது என்னென்ன என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அந்த ட்ரெயின் பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். அடுத்ததாக வந்து இன்ஃபரன்சிங் அண்ட் Transformers. இன்ஃபரன்சிங் எப்படி பண்ணுறாங்க, அதில் அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நான் பார்ட் 2ல கவர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து இதை வந்து எப்படி வந்து என்ன என்ன ரன் ஆகுது, அண்டர்லைங் இதில் வந்து என்ன ரன் ஆகுது, உங்களுக்கு வந்து இந்த கொஷின்ஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நான் லாஸ்ட்டாக கவர் பண்ணுறேன். ஜிபியூஸ், ஆக்சலரேட்டர்ஸ், அதுக்கப்புறம் அந்த HBMs அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிபியூஸ்ன்றது தான் அந்த கிராஃபிக்ஸ் ப்ராசஸிங் யூனிட்டு, இல்லை ஆக்சலரேட்டர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், இல்லைனா அந்த ஹை பேண்ட் வித் மெமரி அப்படின்னு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன டூல்ஸ், நான் வந்து என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றதையும் ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம இப்போ வந்து LLMsனா என்னன்னு பார்க்கலாம். அதாவது LLMsன்னு சொன்னது போது நான் ஏற்கனவே சொன்ன போது LLMன்றது லார்ஜ் லாங்குவேஜ் மாடல். இது வந்து பவர்ட் பை Transformers. அந்த டிரான்ஸ்ஃபார்மர்ன்றது எப்படி வந்துச்சு முதல்ல அப்படின்னு கேட்டால், அதாவது வந்து முதல்ல வந்து ஒரு பேப்பர் ஒன்று, attention is all you need அப்படின்ற ஒரு பேப்பர் வந்து கூகுள் வந்து 2017 பப்ளிஷ் பண்ணாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அஸ்வானி வாஸ்வானி இவங்கெல்லாம் வந்து இந்த பேப்பரை வந்து முதல்ல எழுதினாங்க. இதை வந்து இந்த ஒரு நியூ கான்செப்ட், இது வந்து ஒரு மெஷின் லேர்னிங் மாடல் கான்செப்ட், இந்த லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ன்றது. அது எதுக்கு கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால், அவன் வந்து ஒரு லாங்குவேஜ்லேருந்து இன்னொரு லாங்குவேஜை கன்வெர்ட் பண்ணி அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அந்த டிரான்ஸ்லேஷன் சொல்கிறாங்க இல்லையா, இப்போ நம்ம ஒரு இங்கிலீஷ்லேருந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அதுக்கு தான் வந்து இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ஸை கண்டுபிடிச்சாங்க. ஆனால் அதை வந்து இந்த ஜென்ரேட்டிவ் AI அதை வந்து எடுத்து அது வந்து எவால்வ் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம வந்து அந்த சாட் ஜிபிடியோ இல்லை வந்து நம்ம வந்து ஜெமினி யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் வந்து அந்த அண்டர்லைங் LLMs, அந்த LLMs தான் எவால்வ் ஆகி உங்களுக்கு வந்து இப்போ வந்து நம்ம அந்த மாடல்ஸாக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த GPT 3.5, இந்த GPT முதல்ல வந்து ஓப்பன் AI, இப்போ நீங்கள் ஒரு சாட் ஜிபிடி யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த சாட் ஜிபிடியில் வந்து இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக GPT 4.0 அப்படின்னு இருக்குது. 4.0, அதுக்கப்புறம் வந்து இன்னும் புது O3, அதெல்லாம் வந்து இன்னும் புதுசு புதுசாக வந்துட்டே இருக்குது. பட் வந்து நம்ம வந்து கான்செப்ட்ஸ் வந்து எல்லாத்துக்கும் சிமிலர் தான், சிமிலர் கான்செப்ட்ஸு. ஸோ நம்ம முதல்ல வந்து அந்த GPT 3.5 அப்படின்றது எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்ப்போம். பார்த்துட்டு அது வந்து என்ன என்ன இருக்குது, அதில் பேராமீட்டர்ஸ்னா என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த லாமான்னு இருக்கு இல்லைங்களா, அதாவது வந்து அந்த லாமா 2, லாமான்றது வந்து மெட்டா வந்து ரிலீஸ் பண்ணால் அது வந்து 70 பில்லியன் பேராமீட்டர்ஸ். ஸோ அந்த பேராமீட்டர்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த GPT 3.5 அதில் வந்து அந்த 175 பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்குது. அந்த பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்கு பாருங்க, அதுதான் வந்து அதோட ஹார்ட்னே சொல்லலாம். ஏன்னா அதை வச்சு தான் அது வந்து உங்களுக்கு அந்த அவுட்புட் வந்து கொடுக்குது. அந்த லாமா வந்து 70 பில்லியன் பேராமீட்டர்ஸ், புரியுது இல்லைங்களா? அது வந்து என்னன்னா, அது அந்த பேராமீட்டர்ஸ்னா என்னன்னா, இந்த பேராமீட்டர்ஸ்ல வந்து அது வந்து ஒரு நாப்ஸ் மாதிரி நீங்கள் நினைச்சுக்கோங்க, ஒரு நாப்ஸ் மாதிரி. நீங்கள் இந்த மியூசிக் வந்து நிறைய பேர் பாடும்போது பின்னாடி வந்து ஒரு ஆடியோ கை வந்து எல்லாத்தையும் வந்து அந்த நாப்ஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணுவான், அந்த மியூசிக் எல்லாம் டியூன் பண்ணுவான். அந்த மாதிரி அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் டியூன் பண்ணி வச்சிருக்காங்க. அதுதான் அந்த பேராமீட்டர்ஸ். GPT 3.5 எடுத்துக்கிட்டீங்கன்னா 175 பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதில் வந்து கரெக்டாக டியூன் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்கும் போது அது வந்து உங்களுக்கு அந்த மாடல் வந்து கரெக்டாக ப்ரெடிக்ட் பண்ணுது. அதுதான் வந்து அந்த பேராமீட்டர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம லாமா எடுத்துக்குவோம். லாமா வந்து மெட்டா வந்து ரீசெண்டாக ரிலீஸ் பண்ணாங்க, இந்த லாமா 2 அப்படின்னு சொல்லிட்டு. அதில் வந்து மொத்தம் 70 பில்லியன் பேராமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ இந்த பேராமீட்டர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 70 பில்லியன் பேராமீட்டர்ஸ் அப்படின்னா அதில் வந்து 70,000 அந்த வெயிட்ஸ்ன்னு சொன்னோம் இல்லையா நம்ம முதல்ல, அது வந்து இருக்குது. அந்த வெயிட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேராமீட்டரில் வந்து 2 பைட், அதாவது வந்து அந்த பேராமீட்டர்ஸ் வந்து ஒரு FP16 floating point 16 அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளோட்டிங் பாயிண்ட் 16 வந்து 16 டோட்டல் 16 பிட்ஸ் இருக்கும். ஸோ ஒவ்வொரு பேராமீட்டரும் 16 பிட்ஸில் பண்ணுவாங்க. இல்லைன்னா 2 பைட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்து 8 பிட்டு வந்து ஒரு பைட்டு. இது வந்து அந்த பிட்டு பைட்டுன்றது வந்து அந்த ஒன்ஸ் அண்ட் ஜீரோஸில் நான் சொல்கிறேன், அந்த மெஷின் வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும் அப்படின்னு. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா 2 பைட்ஸ் ஒரு பேராமீட்டர். அப்போ டோட்டல் வந்து 140 GB total இருக்கும். அதில் வந்து டோட்டல் பேராமீட்டர் அது வந்து அது டிஸ்க் சைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மெமரி சைஸில் டிஸ்க் சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் 140 GB வந்து தேவைப்படுது அந்த மாடல் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த மாடலில் வந்து 500 lines of code, total வந்து 500 lines of code to run. அந்த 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 சி கோடுன்னு ஒன்று இருக்கும். அந்த சி கோடு தான் வந்து அது ரன் பண்ணும். இது ரெண்டும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அந்த மாடலை வந்து நீங்கள் உங்கள் லேப்டாப்லேயே போட்டுட்டு ரன் பண்ணலாம். ஸோ நீங்கள் வந்து இப்போ ஒரு கொயரி கேட்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, இது வந்து அந்த மாடல் கிட்ட போயிட்டு, இதே மாதிரி இந்த GPT 3.5 கூட இந்த மாடல் கிட்ட போயிட்டு அந்த வெயிட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த வெயிட்ஸ் கிட்ட போய் டியூன் பண்ணி அதில் தான் உங்களுக்கு அவுட்புட் வருது. The magic is the parameters. ஓகேங்களா? இதுதான் வந்து LLMs. So இப்போ நம்ம வந்து ரொம்ப டீப்பாக போகிறதுக்கு முன்னாடி ட்ரைனிங்னா என்ன, நியூரல் நெட்ஒர்க்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வந்து இந்த machine learning model, neural networks, அதுக்கப்புறம் வந்து LLMs, இதெல்லாம் வந்து it all represent the same thing. எல்லாம் சேம் தான், சேமாக தான் ரெப்ரசென்ட் பண்ணுது. ஸோ இதில் ட்ரைனிங்னா என்ன, இன்ஃபரன்சிங்னா என்னன்றது நம்ம ரெண்டுத்தையும் பார்ப்போம். ஸோ இப்போ ட்ரைனிங்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இதுதான் வந்து இந்த ட்ரைனிங். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த மாடல் கிட்ட வந்து இந்த நியூரல் நெட்ஒர்க் இருக்கு இல்லைங்களா, இந்த நியூரல் நெட்ஒர்க் கிட்ட வந்து நீங்கள் வந்து நிறைய பிக்சர்ஸ் கொடுக்குறீங்க. கேட்டு, அதுக்கப்புறம் பேர்டு, அதுக்கப்புறம் இந்த ஹார்ஸு, இதுக்கெல்லாம் நிறைய பிக்சர் கொடுக்குறீங்க. அது என்ன பண்ணுதுன்னா, அந்த பிக்சரை வந்து முதல்ல வந்து தப்பாக ப்ரெடிக்ட் பண்ணும். அதுக்கப்புறம் நிறைய பிக்சர்ஸ் அந்த மாதிரி கொடுக்க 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 கொடுக்க, நிறைய டேட்டா கொடுக்க கொடுக்க கொடுக்க, அதை வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அந்த அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு டியூன் பண்ணுவீங்க. அதாவது வந்து தப்பாக சொல்லிடுச்சுன்னா இது வந்து தப்பு, இது வந்து நீ வந்து கரெக்டாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபீட்பேக் லூப் இருக்கும். இந்த ஃபீட்பேக் லூப்பில் வந்து நீங்கள் கண்டினியூஸாக அதை ட்ரெயின் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, உங்களுக்கு ஃபைனலாக வந்து அந்த ப்ரிடிக்ஷன் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடுது. இப்போ வந்து இது வந்து இந்த மாதிரி இப்போ இன்னொரு புது பிக்சர் ஒன்று கொடுத்தா அது வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்து சொல்லிடு. இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான். பார்த்தீங்கன்னா அந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ் ட்ரெயின் பண்ணுறதுக்கு சம்டைம்ஸ் நிறைய கம்ப்யூட்டிங் பவர், இந்த நிறைய GPU சொல்கிறாங்க இல்லைங்களா, இது வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் GPUs வந்து போட்டு போட்டு அதை வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணும். It's compute intensive அப்படின்னு நிறைய மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன்ஸ் வந்து ஆகும். இதுதான் வந்து ட்ரைனிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்ஃபரன்சிங். ஸோ இதை வந்து ட்ரெயின் பண்ணிட்டாங்க. அந்த மாடல் நான் சொன்னேன் இல்லையா, அந்த அந்த 70 பில்லியன் பேராமீட்டர் மாடலோ இல்லை வந்து அந்த 175 பில்லியன் பேராமீட்டர் மாடலோ வந்து ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, அதை டிப்ளாய் பண்ணுறாங்க. பீப்புள் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டிப்ளாய் பண்ணுறாங்க. டிப்ளாய் பண்ணும்போது அந்த மாடல் வந்து பீப்புள் வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, ஏ இந்த பிக்சர் என்னான்னு சொல்லு, இது பிக்சர் என்னான்னு சொல்லு. அது வந்து என்ன பண்ணும், கரெக்டாக உங்களுக்கு வந்து ப்ரிடிக்ட் பண்ணிடும். சரிங்களா? அதுதான் வந்து இன்ஃபரன்சிங். அதுதான் வந்து, அதாவது நான் சொல்லும்போது ஒருத்தர் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு கற்றுக்கிறாரு, கற்றுக்குன்னு அதுக்கப்புறம் வெளியே வந்து அவர் வந்து ஒரு லெக்சரராகவோ ஒரு டியூட்டராகவோ அப்புறம் நான் ஒரு பசங்கள்லாம் கேள்வி கேட்கும் போது அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஸோ அந்த மாதிரி தான் நடக்குது இது. ஸோ நம்ம அடுத்ததாக வந்து எப்படி வந்து இந்த ட்ரைனிங் வந்து பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது என்ன பண்ணணும்னா, ஏதாவது வந்து மல்டிபிள் டெக்ஸ்ட் இந்த இன்டர்நெட்ல இருக்கு இல்லையா, இன்டர்நெட்ல வந்து நிறைய பேர் இப்போ வந்து பிளாக்ஸ் எழுதியிருக்காங்க, நியூஸ் ஆர்டிக்கல் இருக்கு, எல்லாமே இருக்கு இல்லையா. இந்த இந்த எல்லாத்தையும் வந்து ஸ்கிரேப் பண்றாங்க, வெப்லேருந்து ஸ்கிரேப் பண்ணி அந்த டெக்ஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த டெக்ஸ்ட் அது வந்து 10 டெரபைட் டெக்ஸ்ட் இது எடுத்துக்கலாம். நம்ம இந்த லாமா வந்து எப்படி பண்ணாங்க அப்படின்றத பார்க்கலாம். 10 டெரபைட் ஆஃப் the text அதை வந்து டோட்டல் எடுத்து இன்டர்நெட்லேருந்து ஸ்கிரேப் பண்ணி அதை வந்து இந்த 6000 GPUs total வந்து 6000 GPUs for 12 days அப்படின்னா இது வந்து 1 to the e to the power of 24 flops. The ஃப்ளாப்ஸ்ன்றது floating point operations per second அப்படின்வாங்க.
இதில் வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப் ஜிபியூஸை வச்சு 12 டேஸ் வந்து கண்டினியூஸாக வந்து ரன் பண்ணி அந்த மாடல், இந்த லாமான்ற மாடலை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா என்ன, இன்டர்நெட்லேருந்து எல்லாத்தையும் பழசு எல்லா வந்து லாஸ்ட் 20 இயர்ஸாக 25 இயர்ஸாக இன்டர்நெட்ல என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் ஸ்க்ரேப் பண்ணி அதெல்லாம் எடுத்து ட்ரெயின் பண்ணி தான் இதை வந்து உங்களுக்கு கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் என்னன்னா ஒரு அதாவது விஷுவலைஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால், இந்த கம்ப்ளீட் இன்டர்நெட் இருக்கு இல்லையா, அந்த கம்ப்ளீட் இன்டர்நெட்டை கம்ப்ரஸ் பண்ணி ஒரு ஜிப் ஃபைலில் போட்டு ஒரு பேக்கில் போட்டு அடைச்சிங்கன்னா எப்படி இருக்கும், அதுதான் வந்து அந்த மாடல், அந்த LLM model அப்படின்றது. ஓகேங்களா? இப்போ வந்து அந்த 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 ட்ரைனிங்கில் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டேஜஸ் இருக்குது. அதாவது இப்போ வந்து அந்த ட்ரைனிங் வந்து வெறும் அதை வந்து வெறும் ட்ரெயின் பண்ணுறது இல்லை, இப்போ அதை எடுத்து ஃபைன் டியூனிங்கு, அதுக்கப்புறம் நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. அது வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் வந்து ப்ரீ ட்ரைனிங்கு, அதுக்கப்புறம் வந்து அது ப்ரீ ட்ரெயின் பண்ணதும், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதுதான் வந்து ப்ரீ ட்ரைனிங்கு. இதை பண்ணதும் அதுக்கப்புறம் ஃபைன் டியூனிங், அதை எடுத்து ஃபைன் டியூன் பண்ணுவாங்க. அது என்னன்னு பார்க்கலாம் ஃபைன் டியூன்னா. அதுக்கப்புறம் reinforcement learning with human feedback, RLHF அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பண்ணுறாங்க. அடுத்தது வந்து எவாலுவேட், அது வந்து டெஸ்ட் பண்ணுவாங்க. டெஸ்ட் பண்ணி ஃபைனலாக டிப்ளாய் பண்ணுவாங்க. ஈச் ஆஃப் the things வந்து நம்ம என்னன்னு பார்ப்போம். இப்போ வந்து நம்ம வந்து இந்த ட்ரைனிங்கில் வந்து ட்ரைனிங் ஸ்டேஜஸில் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். அதாவது ட்ரெயின் பண்ணும்போது இந்த ப்ரீ ட்ரைனிங் அப்படின்னு இருக்குது. அதை தான் இப்போ முன்னாடி பார்த்தோம் நம்ம. எப்படி வந்து அந்த வெப்சைட்லேருந்து tons of data, like terabytes of data வந்து எடுத்து அதை டோக்கன்ஸாக மாற்றி அதை வந்து எப்படி வந்து ட்ரெயின் பண்ணுறது தான் ப்ரீ ட்ரைனிங்கு. அதுக்கப்புறம் சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங் இருக்குது. சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங்ன்றதும், அதுக்கப்புறம் reinforcement learning with human feedback RLHF, இது ரெண்டுத்தையும் போஸ்ட் ட்ரைனிங் அப்படின்வாங்க. இப்போ இந்த மாடல் வந்து ஃபுல்லாக ப்ரீ ட்ரெயின் பண்ணியாச்சு. பண்ணிட்டு அடுத்தது வந்து இப்போ நம்ம அதை வந்து ஹியூமன்ஸ் வந்து எந்த மாதிரி பதில் சொல்லணும், எந்த மாதிரி பதில் சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து டியூன் பண்ணுவாங்க. அதுதான் சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங். அதுக்கப்புறம் RLHF அப்படின்னு சொல்லுவாங்க, reinforcement learning with human feedback. அதை ரெண்டுத்தையும் பார்ப்போம். அதுக்கப்புறம் அது வந்து டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து டிப்ளாய் பண்ணிடுவாங்க. டிப்ளாய் பண்ணும்போது தான் நம்ம வந்து இன்ஃபரன்சிங்காக வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஹக்கிங் ஃபேஸ் வந்து வெப்சைட்டு. இதில் வந்து இந்த ஹக்கிங் ஃபேஸில் வந்து என்ன பண்ணுறோம், அதாவது வந்து ஒரு ஃபைன் வெப் அப்படின்னு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா லார்ஜ் ஸ்கேல் 15 ட்ரில்லியன் டோக்கன்ஸ். அது டோக்கன்ஸ்னா என்னன்னு சொல்லி தரேன் நான் உங்களுக்கு. 44 terabyte of the disk space. அதாவது வந்து அந்த quality of the LLM model இருக்கு இல்லைங்களா, அந்த LLM மாடலோட குவாலிட்டி வந்து LLM quality model வந்து it really depends on how much of data you're training. அதுக்கு தான் வந்து நிறைய டேட்டா இருக்கணும். நம்ம தமிழில் பண்ணுறது கூட இன்டர்நெட்டில் நிறைய தமிழ் டேட்டா இருந்துச்சுன்னா அதெல்லாம் எடுத்து அந்த LLMs feet பண்ணி நம்மளே கூட மாடலாக கிரியேட் பண்ணலாம். பட் இங்கிலீஷில் வந்து நிறைய டேட்டா இருக்குது. ஸோ அந்த காமன் க்ரால்னு ஒரு வெப் இருக்குது. அந்த வெப் வந்து நான் பண்ணது க்ரால் பண்ணினே இருக்குது. அந்த டேட்டா வந்து என்னென்ன வெப்பில் இருக்கோ அதெல்லாம் க்ரால் பண்ணிகிட்டே இருக்குது. க்ரால் பண்ணி அது வந்து எப்படி க்ரால் பண்ணுதுன்னா, முதல்ல ஒரு வெப்சைட் கொடுத்துட்டு அதில் லிங்க் இருந்துச்சுல்ல, அந்த வெப்சைட்டுக்கு போவோம். அந்த வெப்சைட்லேருந்து இன்னொரு லிங்க்ஸ்னா அந்த வெப்சைட்டுக்கு போவோம். அந்த மாதிரி போயிட்டு ஃபுல்லாக வந்து சீட் வெப் பேஜஸ் மாதிரி சில வெப் பேஜஸ் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அது வந்து கண்டினியூஸாக க்ரால் பண்ணி உங்களுக்கு வந்து டேட்டாவெல்லாம் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணோம். இப்போ நம்ம வந்து ஒரு வெப்சைட், ஒரு வெப் டேட்டா வந்து பார்ப்போம் நம்ம இப்போ.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா செட் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்டா செட்ஸு. இது வந்து இந்த டேட்டா செட் ப்ரிவியூ பார்த்தா இது ஒரு ஃபைன் வெப் டேட்டா செட்டோட ப்ரிவியூ. இப்போ இதை நம்ம பார்க்கலாம், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லாக வந்து இவ்வளோ பெரிய டேட்டா இருக்குது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டேட்டாவை எடுத்துருவாங்க. இந்த டேட்டாவை எடுத்து ஃபுல்லாக அந்த டேட்டாவை நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இந்த டேட்டா வந்து எடுத்து இதை வந்து அந்த மாடலுக்கு வந்து கொடுத்து வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. அந்த மாடல் வந்து அது வந்து டோக்கன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வேர்ட்ஸாக இல்லாமல் அது வந்து டோக்கன்ஸாக ஸ்ப்ளிட் பண்ணும். இப்போ நம்ம வந்து இதில் பார்க்குறோம் இது எப்படி வந்து டோக்கனைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு வெப்சைட் இருக்கு, டிக் டோக்கனைசர் அப்படின்னு ஒன்று இருக்கு. ஸோ இந்த டிக் டோக்கனைசரில் பார்த்தீங்கன்னா நான் அந்த டேட்டா வந்து எல்லாத்தையும் போடுறேன். இதில் வந்து ஒரு அதாவது வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் டோக்கனைசேஷன் இருக்கு. அதாவது வேர்ட்ஸ் சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த வேர்ட்ஸ் கொடுக்கும்போது அந்த ஈச் வேர்டை வந்து அது வந்து டோக்கன்ஸாக கொடுக்கும். அந்த டோக்கன்ஸை தான் வந்து எடுத்து நம்ம வந்து அந்த எல்எல்எம்ஸ்க்கு வந்து ஃபீட் பண்ணி அதை வந்து ட்ரெயின் பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டோட்டல் இதை ஃபுல்லாக இது பண்ண இல்லையா, நான் வந்து டோட்டல் 710 டோக்கன்ஸ் இருக்குது இதில் டோட்டலாக. ஸோ இந்த டிக்கெட் டோக்கனைசரில் வந்து உங்களுக்கு வந்து எப்படி டோக்கனைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லும். நான் எடுத்துட்டு நான் இப்போ சொல்கிற பாருங்க, ஹலோ how are you. இது பாருங்க, how are யூன்றது வந்து 4 டோக்கன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த டோக்கனைஸ் பண்ணி இதை வந்து அந்த மிஷினுக்கு கொடுக்கும். கொடுத்ததும் அது வந்து உங்களுக்கு அந்த இதை வந்து உங்களுக்கு வந்து ட்ரெயின் பண்ணும். இந்த மாதிரி கண்டினியூஸாக ட்ரெயின் பண்ணதும் அது வந்து உங்களுக்கு ரொம்ப நிறைய நிறைய டேட்டா கொடுக்க கொடுக்க இந்த models will perform better. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த ரா அன்ஸ்ட்ரக்சர்ட் டேட்டா இருக்கு இல்லையா, அந்த அன்ஸ்ட்ரக்சர்ட் டேட்டாவை எடுத்து அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி உங்களுக்கு வந்து டோக்கன்ஸாக மாற்றி அதுக்கப்புறம் வந்து இந்த மெஷின் லேர்னிங் மாடலை வந்து ஃபுல்லாக வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. அப்படி தான் நடக்குது. ஸோ நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் இதை. அதாவது வந்து pre training in LLM is when model is train from the text from the web. So நான் சொன்ன மாதிரி அதாவது வந்து நிறைய புக்ஸ், டேட்டா, வெப்சைட் ஆர்டிகல்ஸ் இதெல்லாம் இதுலேருந்தெல்லாம் ஸ்க்ரேப் பண்ணி அந்த மாடலை வந்து ட்ரெயின் பண்ணுறாங்க. எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். இதில் ஒரு எக்ஸாம்பிள் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே அதாவது நம்ம இப்போ இந்த எக்ஸாம்பிள் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த எக்ஸாம்பிளில் பார்த்தீங்கன்னா the cat sat on the, ஓகேங்களா, டேஷ் அப்படின்னு கொடுத்துட்றோம் நம்ம. ஓகே, என்ன பண்ணுதுன்னா இது வந்து முதல்ல வந்து அதுக்கு வந்து இந்த சீக்வன்ஸ் வந்து ஃபைவ் டோக்கன் சீக்வன்ஸ். முதல்ல டோக்கன் சொன்னோம் இல்லைங்களா, அந்த டோக்கன்ஸ் அது வந்து ஸ்ப்ளிட் பண்ணி இந்த மாதிரி டோக்கன்ஸாக கொடுக்குறாங்க. கொடுத்ததும் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நியூரல் நெட்ஒர்க்ஸ்குள்ளே கொடுக்குறாங்க. அதை கொடுத்ததும் அது வந்து உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து கொடுக்கும். இந்த அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்கும். இது வந்து நான் வந்து எப்படி ட்ரெயின் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன் நான் உங்களுக்கு இனிஷியலாக. அதாவது இது பேர் வந்து ப்ரீ ட்ரைனிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா the cat sat on the அப்படின்றத அதை வந்து இந்த நியூரல் நெட்ஒர்க் கொடுத்ததும் அது வந்து உங்களுக்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் கொடுக்குது. பார்த்தீங்கன்னா மூன் அப்படின்னு கொடுக்குது அவுட்புட்டு, ஐடியான்னு கொடுக்குது, அதுக்கப்புறம் மேட்னு ஒன்று கொடுக்குது. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ஒரு ப்ராபபிலிட்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ராபபிலிட்டி வந்து உங்களுக்கு இருக்குது. இங்கே 1% மூன் வந்து 1% இருக்குது. ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4% இருக்குது. அதுக்கப்புறம் மேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2% இருக்குது.
ஸோ என்ன பண்ணனா கரெக்ட் ஆன்சர் பார்த்தீங்கன்னா மேட் தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஓகேங்களா? அந்த cat sat on the mat, இந்த மேட்ன்றது 565364 அந்த டோக்கன் தான் வந்து கரெக்ட் ஆன்சர். ஸோ இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து அவுட்புட்டை வந்து பார்த்துட்டு இந்த அவுட்புட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. இதை வந்து 4% அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ப்ராபபிலிட்டி அந்த நியூரல் நெட்ஒர்க் வந்து நெக்ஸ்ட் டைம் இது வந்து 4%, because இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4% ஆகுது, இது வந்து 2%. அது வந்து நட்ஜ் பண்ணுவாங்க. அதை வந்து அந்த ப்ராபபிலிட்டி வந்து அந்த நியூரல் நெட்ஒர்க்கில் அந்த வெயிட் பேராமீட்டர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த பேராமீட்டர்ஸை வந்து according to the actual output, என்ன அவுட்புட் வரணுமோ அதுக்கேற்ற மாதிரி அதை போயிட்டு they will go and tune it. சரிங்களா? இது மாதிரி பண்ணதும் இந்த மாதிரி வந்து நான் சொன்னேன் இல்லையா, அந்த டெக்ஸ்ட்டு இந்த மாதிரி billions of billions of tokens and text வந்து கொடுக்கும்போது அது வந்து ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் கற்றுக்குது அந்த மாடல். அது வந்து அதுதான் வந்து ப்ரீ ட்ரைனிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வந்து இது வந்து பேக் ப்ராபகேஷன். இப்போ நம்ம ஒன்று சொன்னோம் இல்லைங்களா, அதை வந்து என்ன பண்ணனா இப்போ வந்து அந்த அந்த டோக்கன்ஸ் எல்லாம் கொடுத்ததும் அது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த மாடல் வந்து ப்ரிடிக்ட் பண்ணுது. அந்த ப்ரிடிக்ட் பண்ணும்போது அது வந்து லாஸ் ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து அது வந்து தப்பாக ப்ரிடிக்ட் பண்ணுது இனிஷியலாக. ஏன்னா முதல்ல வந்து அதுக்கு தெரியாது. ஒரு பேபிஸ்க்கு வந்து ஒரு ஸ்கூலில் போகும்போது என்ன பண்ணுவாங்க, தப்பு பண்ணுவாங்க. பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து என்ன பண்ணுறோம்னா நம்ம அந்த லாஸ் ஃபங்க்ஷன் அப்படி அந்த லாஸ் ஃபங்க்ஷனை எடுத்து என்ன பண்ணுறோம்னா based on the loss function the gradients are calculated and passed on to the back network. இந்த நெட்ஒர்க் லேயர் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து பேக்வர்ட் அந்த நெட்ஒர்க்கில் லேயர் பை லேயராக பண்ணுறோம். பண்ணி அந்த பேராமீட்டர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அந்த வெயிட்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வெயிட்ஸை வந்து அந்த நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த எரரை வந்து ரிடியூஸ் பண்ணுறதுக்கு அந்த பேராமீட்டர்ஸ் வந்து அப்டேட் பண்ணுறோம். அதாவது நீங்கள் வந்து திங்க் பண்ணோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி அப்படின்னு சொன்னால், அதாவது வந்து ஒரு அதாவது இந்த ஃபார்வர்ட் பாஸ்னா நான் லாஸ் ஃபங்க்ஷன் என்னன்றதை நான் உனக்கு சொல்கிறேன், எக்ஸ்பிளைன் பண்ணுறது. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு ஆன்சரை வந்து ரைட் பண்ணுறாங்க. ரைட் பண்ணும்போது என்ன ஆகுது, அந்த லாஸ் ஃபங்க்ஷன்னா அந்த டீச்சர் வந்து கிரேட் பண்ணுறாங்க அந்த ஆன்சரை. அதாவது வந்து இங்கே வந்து நீ தப்பு பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி. அந்த பேக் ப்ராபகேஷன் என்ன பண்ணுது, ஸ்டூடெண்ட் வந்து ஃபிகர் அவுட் பண்ணுறாங்க which parts of the knowledge led to the mistake, எந்த நாலேஜ் வந்து எது வந்து அவங்களுக்கு தப்பாக வந்துச்சு ஆன்சர் அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து ஸ்டூடெண்ட் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அடுத்தது வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. இப்போ வந்து அந்த மாடலை வந்து நம்ம ஃபுல்லாக வந்து ட்ரெயின் பண்ணியாச்சு, ப்ரீ ட்ரைனிங் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இது வந்து இந்த சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங் அப்படின்றது வந்து it is part of post training. அதாவது என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங்கில் அதாவது வந்து ஒரு கான்வர்சேஷன், செட் ஆஃப் கான்வர்சேஷன் கொடுத்துட்டு இப்போ வந்து அந்த ஓல்ட் டேட்டா செட் இருந்துச்சு இல்லையா, நம்ம அந்த டோக்கன்ஸ் வந்து இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ வந்து நியூ டேட்டா செட் வந்து கிரியேட் பண்ணுவாங்க. இது வந்து அதை கம்பேர் பண்ணால் இது வந்து மச் ஸ்மாலர். இதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஹியூமன் லேபிளர்ஸ் வச்சு இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் கிரியேட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீ அதை வந்து இந்த ஹியூமன்ஸ் வந்து இப்போ what is 2 + 2 அப்படின்னு கேட்டால் அந்த அசிஸ்டன்ட் வந்து 2 + 2 = 4 அப்படின்னு சொல்லணும். இது எதுக்கு பண்றாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ இந்த கடைசியில் இருக்கிறது பாருங்க, how can I hack a computer அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. கேட்டார்னா அந்த மாடலுக்கு வந்து ஆக்சுவலாக தெரியும், ஏன்னா வந்து அது வந்து ட்ரெயின் பண்ணியிருக்கு. பட் அதை வந்து அந்த மாடல்ஸ் வெயிட்டை வந்து நீ வந்து I cannot, sorry I cannot help with that அப்படின்னு சொல்லணும். இப்போ அந்த டீப்சிக்கை வந்து இந்த டினமன் ஸ்கொயரு அதை பற்றி கேட்டிங்கன்னா வந்து அது வந்து சொல்லாது. அது இல்லாமல் இந்த அப்யூசிவ் லாங்குவேஜ் அதெல்லாம் இருக்கு இல்லையா, அதை பற்றியெல்லாம் வந்து கேட்டால் வந்து அதை வந்து சொல்லக்கூடாது அப்படின்றத வந்து அதை என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வெயிட்ஸை வந்து they're programming to overwrite it. இது இல்லைங்களா? All the conversations are converted to tokens. இதெல்லாம் எடுத்து அதை வந்து டோக்கனாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அந்த மாடல் வந்து எப்படி வந்து டாட் how to respond அப்படின்றத பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு ஹியூமன் லேபிளர்ஸ் வச்சு இந்த ப்ரொஃபஷனல் பெரிய நிறைய கான்வர்சேஷன்லாம் கிரியேட் பண்ணி அந்த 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 டேட்டாலாம் அதை வந்து இது பண்ணதும் அது வந்து ஃபுல்லாக வந்து அதுக்கேற்ற மாதிரி ரெஸ்பாண்ட் பண்ணுற மாதிரி ட்ரெயின் ஆகுது. அதுதான் சூப்பர்வைஸ் ஃபைன் டியூனிங். அடுத்ததாக வந்து reinforcement learning with human feedback. இப்போ என்ன ஆகுதுன்னா அடுத்தது வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் வந்து அந்த ட்ரைனிங்ல வந்து reinforcement learning with human feedback. அதாவது வந்து இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்றீங்க. இப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்றீங்க. ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்டு அதை வந்து சால்வ் பண்ண சொல்கிறீங்க. அந்த ஆன்சர்ஸை வந்து சால்வ் பண்ண சொல்கிறீங்க. சால்வ் பண்ண சொல்லதும் அது என்ன பண்ணுதுன்னா இப்போ இந்த ப்ராம்ப்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பக்கம் ரைட்டில் இருக்க பாருங்க, இதில் வந்து Emily buys 3 apples and 2 oranges. ஓகேங்களா? Each orange cost $2. Okay, the total cost of all the fruit is $13. ஓகேவா? ஆரஞ்சு வந்து $2 வாங்கியிருக்கு, 3 ஆரஞ்சு. அப்புறம் வந்து what is the cost of each apple அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு வந்து என்ன பண்ணும், அது வந்து மேத்தமெட்டிக்கலாக ஃபர்ஸ்ட் வந்து ஆரஞ்சு இவ்வளோ விலை, அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள் வந்து கண்டுபிடிக்கணும், டோட்டல் இவ்வளோ விலை அப்படின்னு சொல்லிட்டு ஈக்குவேஷன் மாதிரி எழுதி it has to find the answers. அந்த ஆன்சர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய வந்து அதை டெரைவ் பண்ணி அந்த ஆன்சர்ஸ் வந்து வருது வெளியே. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அதாவது வந்து ஒன்லி 4 ஆஃப் தம், இதில் க்ரீன் இருக்கு இல்லையா, அந்த க்ரீனு இது வந்து பார்த்தீங்கன்னா green 1 2 3 4, 4 of them got, yellow கூட probably got the right answer, but let's consider 4 of them of the right answers. மற்ற ரெட் எல்லாம் வந்து தப்பு. மேபி இந்த எல்லோ வந்து it went through a long இது டு ஆன்சர் it. அதில் வந்து டாப் சொல்யூஷன்ஸை வந்து எடுத்து அதை வந்து கிரேட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து கரெக்ட் ஆன்சர், இது வந்து செகண்ட் கரெக்ட் ஆன்சர், இது மாதிரி பண்ணும். அதை வந்து அது மாதிரி ரிப்பீட்டாக ட்ரெயின் பண்ணும் போது அது வந்து இன்னும் பெட்டராக கற்றுக்குது. ஓகே, இந்த சொல்யூஷன் இப்படி நம்ம டிரைவ் பண்ணாதான் இது வந்து நம்ம கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும். இதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் ப்ராப்ளம்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நீங்கள் முதல்ல வந்து இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உங்களுக்கு சொல்யூஷன் எப்படின்னு கொடுத்துருவாங்க, அதை பார்த்து நீங்கள் பண்ணுவீங்க. அடுத்தது வந்து நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு ஆன்சர்ஸ் மட்டும் கொடுப்பாங்க. அந்த ஆன்சர்ஸ் வந்து உங்களுக்கு டிரைவ் பண்ணும். ஆன்சர்ஸ் டிரைவ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கடைசியில் அந்த புக்கை பார்த்துட்டு அந்த ஆன்சர்ஸ் கரெக்ட் ஆகுதா அப்படின்ற மாதிரி, அது மாதிரி ஹியூமன்ஸ் வந்து எது கரெக்ட் ஆன்சர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து அது பேஸ்ட் ஆன் that அது வந்து கண்டினியூஸாக போயிட்டு அது வந்து அது பேர் reinforcement learning, practice problem, trial and எரரில் வந்து அது உங்களுக்கு வந்து ஆன்சர்ஸ் வந்து கற்றுக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் இப்போ வந்து டீப் சீக் வந்து வந்திருக்கு. இந்த டீப் சீக் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கம்ப்ளீட் பிரேக் த்ரூ அப்படின்னு சொல்கிறாங்க. சைனா வந்து ரிலீஸ் பண்ண டீப் சீக்கு. அந்த டீப் சீக் வந்து எப்படி ஒர்க் பண்ணுது அப்படின்றத நான் இங்கே போட்டிருக்கேன். அதாவது வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹியூமன் ஃபீட்பேக் லூப்பில் இருக்கிறதுனால the humans are giving feedback. இது வந்து என்ன பண்ணுதுன்னா அந்த டீப் சீக் வந்து இந்த மாடல் வந்து இது வந்து ரீசனிங் மாடல் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது மல்டிபிள் ட்ரையல் அண்ட் எரர், அதுவே கண்டினியூஸாக போயிட்டு கண்டினியூஸாக போய் உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து ஆன்சர் வந்து கொடுக்குது. அதாவது ஹியூமன் இன்வால்மெண்ட்டே இல்லை, இதுவே கண்டினியூஸாக அதுவே ஒர்க் அவுட் பண்ணி, அதாவது ஒரு நைட்டில் வந்து ஒரு பையன் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி அவனே ஃபைனலாக ஆன்சர் டெரைவ் பண்ணுறான் இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த மெஷின் லேர்னிங் மாடலே ஆட்டோமேட்டிக்காக பண்ணி பண்ணி பண்ணி, ஆனால் இதுக்கு வந்து நிறைய டோக்கன்ஸ் தேவைப்படும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அது பண்ணும்போது, அதை நான் உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன் ஏன் வந்து அதுக்கு டோக்கன்ஸ் வந்து நிறைய அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வந்து நிறைய கம்ப்யூட்டிங் பவர் ஏன் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்கிறேன். பட் அதை மாதிரி பண்ணி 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 ஃபைனலாக வந்து அதுவே ஆன்சர். இது humans are out of the loop இதில் வந்து ஆன்சர் பண்ணுறதுக்கு. அது பேர் வந்து ரீசனிங் மாடல். அது வந்து thinking, it's starting to think. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு வந்து நம்ம இதை முடிச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம நெக்ஸ்ட் இதில் வந்து பார்ட் 2ல வந்து நான் உங்களுக்கு வந்து இன்ஃபரன்சிங் அப்படின்றது என்ன, அதுக்கப்புறம் Transformers அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இது வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக போவோம், அந்த டிரான்ஸ்ஃபார்மர் வந்து எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. நான் சீக்கிரம் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye.